rahu ketu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்துல இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். தனுசு ராசி moolam natchathiram, இது கேதுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. ஐந்து ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்கள் பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் சுக்கிர தசை நடக்குது. ராகு கேது பெயர்ச்சியானது ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல கேது, பாக்கியஸ்தானத்தில் கேது. ரெண்டு இடமும் அருமையான இடங்கள். இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாவ கிரகங்கள், அதாவது ராகு கேது சிறப்பான மாற்றங்களை கொடுக்க போகுது. ஏழரை சனியில இருந்து நீங்கள் நிறைய இது வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் வரீங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்ச பிறகு குரு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுச்சு. அதே மாதிரி சனி பகவான் இப்போ வந்து நாலாம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக. இது கஷ்டத்தை கொடுக்குமா? குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. ஏன்னா ராகு நல்லா சப்போர்ட் பண்ணுது, குருவுடைய பார்வை உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்க போறீங்க. இது வரைக்கும் இல்லாத வளர்ச்சி இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தசாபுத்தி ரீதியாக நிறைய வளர்ச்சிகள். இப்போதான் உங்களுக்கு வந்து டைமே ஒர்க் அவுட் ஆகுது. மூணாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்குது, அந்த இடத்துல பாவகிரகம் ஒரு தசை பண்ணுது அப்படின்னாக்கா அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு படிப்பு நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் படிப்பு ரீதியாக விலகும். படிப்பில் இருந்து வந்த மந்த நிலை மாறும்.
இந்த வயது காலகட்டத்தில் ஒரு சில பேருக்கு வந்து மனசு ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல்கள் ஆளாயிருப்பீங்க. இது எல்லாமே மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். குரு பார்வை ஒன்றே போதும் முயற்சி ஸ்தானத்துக்கு. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சி எடுத்தாலும் சரி, படிப்பு ரீதியாக அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். நீங்கள் எது சார்ந்த முயற்சி பண்ணாலும் சரி, பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. வேலை ரீதியாக என்ன மாதிரியான வேலை ட்ரை பண்ணாலும் சரி உங்களுக்கு வேலை கிடைக்கும். இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் சுக்கரதசை எடுத்திருக்கிறேன். இப்போ சுக்கரதசையில் பின்னாடி இந்த ஐந்து வருடங்கள் இருக்கு இல்லையா, வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுறேன் சார், இது வரைக்கும் கிடைக்கல, ரொம்ப நாளாக தடையாக இருக்குது அப்படின்னாக்கா இப்போ கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் அருமையாக இருக்குது. ஏன்னா உபஜயஸ்தானத்தில் மூணாம் இடத்துல ராகு அமர்றது, முயற்சி ஸ்தானத்தில் அந்த இடத்துக்கு குரு பார்வை. இது வரைக்கும் ரொம்ப சோம்பேறியாக இருந்திருப்பீங்க, படுத்து கூட தூங்கிட்டு இருக்கலாம், எந்த வேலைக்கு போகாமல் இருந்திருக்கலாம். இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு, குருவுடைய பார்வை ராசிக்கு, ராசியாதிபதி நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். படிப்பு ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக நீங்கள் மேல் படிப்புக்காக ட்ரை பண்ணுறது, இல்லை வேலை பார்த்துட்டே படிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறது, எல்லாத்துக்குமே வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். வேலை ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கேயே இருக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அருமையான வளர்ச்சிகளை கொடுக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரியன் பாக்கியஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானத்தில் கேது, மூணாம் இடத்துல ராகு, முயற்சி ஸ்தானத்தில் ராகு, முயற்சி ஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை. இது அடிக்கடி நம்ம குரு பார்வை குரு பார்வைன்னு சொல்லின்னு வர தேவையில்ல, உங்களுக்கே தெரியாது. இந்த குரு பார்வை படக்கூடிய இடங்கள் எல்லாமே பிரைட் ஆகிடும். ஏழரை சனியில் நீங்கள் படாத பாடுபட்டீங்க சூரிய தசையில். அதாவது இந்த ஏழரை சனி முடிஞ்ச பிறகும் ஆறாம் இடத்துல குரு போய் மறைவு ஸ்தானத்தில் ஆயிட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீப காலமாக நிறைய பொருளாதார பிரச்சனை, வேலையில் பிரச்சனை இருந்தது. இது எல்லாமே இப்போ தீர்வுக்கு வரும். இது வரைக்கும் திருமணமே நடக்காத நபர்கள், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுற சார் திருமணம் நடக்கலை, திருமணம் நடக்கும். திருமணம் நடந்துச்சு, பிரச்சனைகள் இருந்தால் பிரச்சனைகள் அது தீர்வுக்கு வரும். இல்லை நல்லா போயிட்டுருக்கு, இன்னும் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டங்களில். இரண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்களா, அதுவும் சூப்பராக இருக்கும். அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்ப்பீங்க. ஒரு வேலையில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு வரீங்க, இப்போ வந்து ப்ரொமோஷன் கிடைக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா, ப்ரொமோஷன் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணீங்கன்னாக்கா இந்த டைமில் ஒரு தேர்வு எழுதுனீங்கனாக்கா ஒரு பாசிட்டிவான பதில் வரும், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். வேலை ரீதியாக அது அரசாங்கம் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, தனியார் துறை வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்டாலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு வேலை ரீதியாக. ஒரு சில பேருக்கு வந்து கடன் இருக்கும், சின்ன சின்ன கடன், அதாவது லோனெல்லாம் வாங்கி போட்டிருப்பீங்களா, அந்த லோனெல்லாம் அடையக்கூடிய வாய்ப்பு, அதுக்குண்டான வருமானம் இந்த காலகட்டங்களில் வரும். முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை. இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன், ஒரு சில பேருக்கு வந்து அஷ்டமாதிபதி தசை, இது வந்து நிறைய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த மூல நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார். இந்த கேது பகவான் இருக்கு இல்லையா, அந்த கேது பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அதை வச்சு தான் இந்த சந்திர பகவான் தசை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். நிறைய பேர் கஷ்டப்பட்டுன்னு வருவீங்க. இப்போ கேது வந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில். இப்போ இந்த மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் கேது, வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம். வேலையில் வந்து ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருப்பீங்க, நிறைய தடையாக இருந்திருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை இல்லையா, அந்த எட்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அப்போது நல்லது தான் பண்ணணும், நல்லது தான் பண்ணணும். ஏன்னா நல்லது பண்ணலை, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா இந்த நட்சத்திராதிபதியை பார்க்கணும். கால் கொடுத்த கிரகம், இந்த கால் கொடுத்த கிரகம் கேது எங்கே இருக்கிறாரு? இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். இது வரைக்கும் சந்திர தசையில கஷ்டப்பட்டுன்னு வந்த நபர்கள் வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் செய்கிறீங்களா தொழிலில் நல்லா இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அந்த பிஸ்னஸ் அருமையாக இருக்கும். இப்போ பண வரவுகள் உண்டு. நிறைய பேர் வந்து பணம் கொடுத்து வராமல் லாக் ஆகிருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நீங்கள் வளர்ச்சிகளை மேம்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இப்போ பண்ணலாம். தொழில் மாற்றத்தை நீங்கள் பண்ணலாம். புதுசாக ஒரு தொழில் சேர்த்து பண்ணுறது அது பண்ணலாம். வேலை மாற்றம் ரொம்ப நாளாக நான் எதிர்பார்க்குறேன் சார், வேலை மாற்றம் வரமாட்டேங்கன்னா இப்போ பார்க்கலாம். நீங்கள் வேலை மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளோட வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கும். நாற்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இதுவும் குழந்தைகளோட வளர்ச்சி தான் அருமையாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான செலவுகள் அது மாதிரி கொடுக்கும். தேவையில்லாத செலவாக இருக்கலாம், தேவையான செலவாக இருக்கலாம். வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு ப்ராப்பர்ட்டி, வீடு கட்டுறது, இது மாதிரி இந்த செவ்வாய் தசையில் சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா கூட நல்ல ஒரு விவசாயத்தில் வளர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் நான் பாசிட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது தனுசு ராசிக்கு. ஏழாம் இடத்துல குரு பார்வை, ராகு மூணாம் இடத்துல. உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு என்ன வேணா இருக்கட்டும், எந்த வீட்டில் வேணா இருக்கட்டும், அந்த வீட்டதிபதி மாதிரி தான் அது செயல்பட ஆரம்பிக்கும் இந்த மூணாம் இடத்துலையும். ஆனால் அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக அந்த ராகு பகவான் வந்துச்சுனாக்கா, இப்போ மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் கெடுபலன்களை பண்ணாது, நல்ல பலன்களை தான் பண்ணும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா குருவுடைய பார்வையும் அந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு முயற்சி பண்ணாலும் சரி வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பார்க்கலாம். நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு ஒரு சில பேருக்கு ராகு தசை சொல்ல முடியாத எண்ணல்களை கொடுத்துட்டு வந்தது. ஏழரை சனியில இருந்து இது வரைக்கும் படாத பாடு பட்டுன்னு வரீங்க. இப்போ ராகு மூணாம் இடத்துல மறைஞ்சிட்டார். நாலாம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி. இந்த ராகு பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் கொஞ்சம் தப்பு தப்பாக போகும். என்னென்னா ப்ராப்பர்ட்டி ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். அந்த ப்ராப்பர்ட்டி ரீதியாக, அதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் அடமானம் வைக்காதீங்க. ஒரு வீடு சம்மந்தப்பட்டதோ அடமானத்தை வச்சு நீங்கள் காசு வாங்காதீங்க. அது கொஞ்சம் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்தாலே ஒரு இடம் சார்ந்து பிரச்சனை வரும், வீட்டில் இருக்கக்கூடிய பொருளெல்லாம் அடமானத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இருக்காது. தசை நல்லா இருந்துச்சுனாக்கா, ராகு தசை நல்லா இருந்ததுனாக்கா உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. மன உளைச்சல்கள் ஒரு சில பேருக்கு வந்துட்டு போகலாம். இப்போ மூணாம் இடத்துல மறையிறது சிறப்பு. ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப தசைகள் கஷ்டமாக இருக்குது, ராகு தசை ரொம்ப கஷ்டப்படுத்துது, ராகு தசை ஆரம்பிச்சிலேருந்து வேலை வாய்ப்பு தடங்கள், தொழிலில் கொஞ்சம் கடன் பிரச்சனை அது இதுன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இப்போ மூணாம் இடத்துல மறைஞ்ச ராகு, மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தசைகள் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கலாம். இந்த தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குமான்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு பார்வை ஒன்றே சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். தசை நடத்தக்கூடிய ராகு பகவானுக்கு குரு பார்வை இருக்கு. உங்க சுய ஜாதகத்துல உங்க லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுன்னா கடுமையான கஷ்டங்களை கொடுத்துட்டு வரும் ராகு பகவான். கோச்சார ரீதியாக மூணாம் இடத்துல இருக்கிறது ராகு தசை உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சு அப்படின்னாக்கா குரு பார்வை மூலியமா நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். திடீர் வளர்ச்சிகள். ஒரு சில பேர் வந்து கோச்சார ரீதியாக குரு நல்லா இருக்கு, எனக்கு ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கு, சனி பகவானுடைய பயிற்சி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா கூட எதுவும் நல்லா இல்லை, நிறைய கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு சரியில்லை, லக்ன யோகராக அவர் இல்லை. லக்ன யோகராக இருந்தால் கூட அந்த வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி ரீதியாக மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இந்த டைமில் வந்து ப்ராப்பர்ட்டியெல்லாம் எடுத்து மாதிரி அடமானத்தில் வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். அளவாக வைங்க, ரொம்ப அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணாதீங்க. இன்னொருத்தரை நம்பி எதையுமே நீங்கள் கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் ராகு தசைக்கு கொஞ்சம் நெகட்டிவாக தான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ராகு தசைக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டுன்னு வராங்க. முதல் பன்னெண்டு வருஷம் ஒரு பலன்களை கொடுக்கும், பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் இருக்கு இல்லையா, அது நிறைய கெடுபலன்களை கொடுக்கும். அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பதினாறு வருடங்கள் குரு தசை. குரு தசை இந்த ராசிக்கு யோகாதிபதி தசை. இதுக்கு வந்து நெகட்டிவாக சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நல்லாவே இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு, அதாவது உங்கள் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்து தசை பண்ணாலோ அல்லது அந்த லக்னம் அந்த லக்னத்துக்கு அவயோகராக இருந்து தசை பண்ணால் கடுமையான கஷ்டங்களை கொடுத்து கொண்டு வரும் இந்த குரு பகவான். இந்த ராசிக்கு நல்லது. அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணால் கடுமையான கஷ்டங்களை கொடுத்துட்டு வர காலத்தில் இப்போ கோச்சார ரீதியாக ஓரளவுக்கு நல்லா இருக்குது, ரிலீஃபை கொடுக்குது. இருபது பர்சன்டேஜ் கோச்சார பலன்கள், மீதி எண்பது பர்சன்டேஜ் வந்து தசாபுத்தி, அதாவது உங்கள் சுய ஜாதகம். உங்கள் சுய ஜாதகத்தில் யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்பு. யோகம் செய்யக்கூடிய வீடு அப்படின்னாக்கா அந்த லக்னத்துக்கு யோகராக இருக்கணும். அப்படி இல்லை அவயோகராக இருக்கிறாரு, அப்படி இல்லை யோகம் செய்யக்கூடிய கிரகமாக இல்லை அந்த குரு பகவான் யோகம் செய்யக்கூடிய இடத்துல இல்லை, ஆனால் மறைஞ்சிருந்தா கூட யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் அப்படி இல்லைனாக்கா யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட பார்வை இது மாதிரி அமைப்புகள் அந்த குரு பகவான் இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்களை கொடுத்துரும். இப்போ நல்ல பலன்களை கொடுக்குதா கெடு பலன்களை கொடுக்குதா உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. ஆனால் கோச்சார அமைப்பு படி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மூணாம் இடத்துல வரக்கூடிய ராகு அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். ராகுக்கு குரு பார்வை இருக்கு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பழைய சொத்து வர்றது இந்த டைம்ல நடக்கும்.
சகோதர சகோதரிகள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பீங்க, இப்போ பேசக்கூடிய சூழ்நிலை, சண்டை சச்சரவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, குடும்ப சண்டை எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ விலகிறதுக்கான வாய்ப்பு ஓரளவுக்கு. இது வரைக்கும் உங்களை வந்து தப்பான ஒரு கண்ணோட்டத்தோடு பார்த்துருப்பாங்க ஒரு சில பேர், சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்திலேயும் சரி, நிறைய உங்கள் மேலே நெகட்டிவான தாட் இருந்திருக்கலாம். அது எல்லாமே மாறக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏன்னா மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது அவ்வளோ சிறப்புன்னு சொல்லலாம். நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய, இப்போ தான் வந்து முயற்சி பண்ண நினைப்பீங்க, எல்லாத்துக்குமே எந்திரிச்சு ஓட நினைப்பீங்க. ஒரு புத்துணர்ச்சி இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. சனி தசை பின்னாடி வரக்கூடிய சனி தசையில் உடல்நல தொந்தரவுகளை கண்டிப்பாக கொடுக்கும். நாலாம் இடத்துல சனி, மூணாம் இடத்துல ராகு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். உடல்நிலையில் கண்டிப்பாக தொந்தரவுகளை கொடுக்கும் இந்த டைம். கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது இல்லாமல் பரிகாரம் செய்யக்கூடிய கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது, பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது எல்லாமே இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு, ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவான் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். நன்றி.